முன்னணி கார் நிறுவனத்தில் வேலை செய்ய ஆட்கள் தேவைப்படுது. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான நேர்காணல் என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி இதற்கான இன்டர்வியூ நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணியிலிருந்து காலை பத்து மணி வரைக்கும் இதற்கான நேர்காணல் நடைபெறும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆட்கள் தான் இப்போதைக்கு எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள், உங்களுக்கு ஓட்டி பார்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் ஓட்டியும் பார்க்கலாம் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலவசமாக பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆற்காடு, ராணிப்பேட், ஒச்சேரி, காவேரிப்பாக்கம், காஞ்சிபுரம், செங்கல்பட், தாம்பரம், கிண்டி, பூந்தமல்லி, மாதாவரம், பாடி, பட்டாபிராம், ஆவடி, அம்பத்தூர், திருவள்ளூர், திருத்தணி, அரக்கோணம், எஸ்பி கோயில், மறைமலை நகர், ஒரக்கடம், படப்பை, வாலாஜாபாத் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு உங்களுக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருந்து இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இன்டர்வியூக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப்டி ஷூ போட்டிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டையில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேக்கன்ட் இன்டர்வியூக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இவங்க கால் எடுக்கலை அப்படின்ற சூழ்நிலையில உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அப்டேட் ரெசியூமையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யார் பணம் கேட்டாலும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.